கருணானந்தன் இளங்குமரன் வீமன் காமத்தில் உள்ள என்னுடைய காணிக்குள் அந்த வீடியோ இருக்கா போட்டு காட்டுங்க இருக்கா. அவர் உண்மையான தமிழச்சிக்கு பிறந்தவராக இருந்தால் அவர் எனக்கு யாரெண்டே தெரியா, என்னுடைய சொந்தமும் இல்லை. அவர் ஜேவிபி என்ற கட்ட பஞ்சாயம் மூலமாக என் மகன் அங்கஜனையும் அவரது அரசியலையும் இழுத்து நான் இந்த கொலை செய்ய வந்ததாக angayan ramanathan என்ற பேரை வச்சு நான் எந்த இடத்திலும் விசனம் செய்ய இல்லை. என்னையும் தன்னையும் தான் காட்டுற, அந்த பொண்ணு அந்த குரலை காட்டுற இல்லை.
உங்களுக்கு ஒரு மதுபான சாலை வந்து கிளிநொச்சியில் இருக்குன்னு சொல்லியும் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்ப.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் 1999ஆம் ஆண்டு 4 லைசன்ஸ் இருந்த வேண்டும். சட்டபூர்வமாக தான் அடுத்த நாளுடைய கருணானந்தன் இளங்குமரன் என்ற ஒரு நபர் வீடியோவில் எல்லா விதமான யூடியூப்களையும் டிக்டாக் போட்டு அவமானப்படுத்தி கொண்டு வந்திருந்தார். அதில் என்னுடைய சகோதரங்கள், உறவுகள், சிநேகிதர்கள் கூறியிருந்தார்கள், நீங்களும் எங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த சொல்லி. அதால தான் நான் இன்றைக்கு இந்த ஊடக உங்களை நாடி தெளிவுபடுத்துவதற்கு வந்திருக்கின்றேன். இந்த தனிநபர் பிரச்சனையே கூறுவதற்கு உங்களுக்கு தார சிரமத்துக்கு என்னுடைய அன்பான மன்னிப்பு கோருறேன், அதை ஏற்றுக்கொள்ளுங்க. கருணானந்தன் இளங்குமரன் வீமன் காமத்தில் உள்ள என்னுடைய காணிக்குள் 5 பேருடன் மோட்டார் சைக்கிள்லையும் ஓட்டோலையும் வீடியோ ஏற்பாடுகளுடன் நான் காணிக்கிற நிற்கிற பொழுது அந்த வீடியோ இருக்கா போட்டு காட்டுங்க இருக்கா நிற்கிற பொழுது ஏற்பாடுகளுடன் உள்ளுக்கு வந்தார். அது 24ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி. அப்போ அவர் ஜேவிபியின் ஒரு முகவராக இருந்தவர். அவர் எனக்கு யாரெண்டே தெரியா, என்னுடைய சொந்தமும் இல்லை, என்னுடைய பிரதேசத்தை சேர்ந்தவரும் இல்லை, என்னுடைய அறிவுக்கு அறிஞ்சளவில் இணக்க சபையோ அல்லது ஜிஎஸ்ஆவோ அல்ல இந்த நாட்டு பப்ளிக் இஷ்யூ லோவுக்கு கீழே அரசியல் சாசனத்தில் அவருக்கு எந்த அதிகாரம் எந்த செக்ஷனில் கொடுத்துருக்குன்னு எனக்கு விளங்கு. அந்த வீடியோ பாருங்க, எல்லா யூடியூப்கள்லையும் எல்லா மீடியாக்கள்லையும் கேவலமாக போய்கொண்டிருந்தது. எடுக்கல அது
கதைங்க.
அப்ப
நாங்கள் இவருக்கு என்னுடைய காணிக்குள்ள வருவதற்கு என்ன அதிகாரம் இருக்கு? இவர் தகாத சொற்பிரயோகங்களை சொல்லி என்ன வலிய சண்டைக்கு இழுத்து என் மகன் அங்கஜனையும் அவரது அரசியலையும் இழுத்து தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக மக்களை திசை திருப்பும் நோக்கத்துடன் பொய்யான தகவல்களை மக்களுக்கு பரப்பும் நோக்குடன் செய்த சதி. இது என்னுடைய சொத்து. இந்த காணி நான் உழைக்கும் பொழுது எல்லா சகோதரங்களும் சேர்ந்து வியாபாரம் செய்யும் பொழுது என்னுடைய தம்பியாருக்கு இந்த பேரில் இருந்தது. எனக்கு 3 சகோதரிகள். அந்த 3 சகோதரிகளுக்கும் அந்த 12.5 பரப்பு காணி முன்னுக்கு ஒரு வீடு, பின்னுக்கு ஒரு வீடு, பின்னுக்கு ஒன்று பிரித்து கொடுக்கப்பட்டது. அதில் இடம்பெயர்ந்து யுத்த காலத்தில் வரைக்கு ஜாயிண்ட் ஆபரேஷன் கொமாண்ட் 30ஆம் தேதி ஜூன் மாதம் 87ஆம் தேதி brigadier Wanasinghe principal of staff Ramanathan உரித்தாளர் காணியன் 87ஆம் ஆண்டே ஜாயிண்ட் ஆபரேஷன் அரசாங்கத்தால் கோரப்பட்டு சொன்னது. இந்த காணி இந்த உரிமையாளர் angayan ramanathan, சரி மன்னிச்சுக்கோங்க, sathashivam ramanathan, அவருடைய தம்பியார் வருவர். அவர்கிட்ட இந்த சாமான்கள் பஸ்ஸுகள் எல்லாத்தையும் எடுப்பதற்கு உடைச்சல். கல் மணல் பற்றி ஒரு பகுத்தறிவில்லாத ஒரு புரிமச்சூட்டான பிள்ளை கதைக்குமா போல கதைக்கிறார். அவர் அந்த நேரம் அந்த காணிக்கு நான் வீடு கட்டும் பொழுது புறந்திருப்பார் தெரியாது அந்த பிள்ளை. அந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன உறுத்து இருக்குன்னு தெரியும். அந்த பிரதேசத்தை சேர்ந்தவரும் இல்லை, அவர் ஒரு பொறுப்பான ஒரு அதிகாரியும் இல்லை, உத்தியோகத்தரும் இல்லை. அவர் JVP என்ற கட்ட பஞ்சாயம் மூலமாக கூலி பெற்றுக் கொண்டு வெளிநாட்டில் வந்தவர். நான் இந்த கொலை செய்ய வந்ததாக KKS போலீஸில் என்ட்ரி போட்டிருந்தார். ஆனால் போலீஸ் அவரை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்தது. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு விதமான நடவடிக்கையும் அதற்கு விடுபடவில்லை. எங்களுக்கு பல காணிகள் அங்கிருந்தது. இந்த 12 பிறப்பு காணிக்கு பக்கத்தில் என்னுடைய தங்கச்சியாருக்கு அம்மா வேண்டி இருக்கலாம், என்னுடைய மகளுக்கு வேண்டி இருக்கலாம், எல்லையோட சேர்ந்தபடி இது. இவா தம்பியார் அந்த காணியை இந்த நாட்டு சட்டத்தின்படி அவற்றை பேரில் இருந்ததை எழுதி தங்கச்சியாருக்கு கொடுக்கப்பட்டது சீதனமா தங்கச்சி மேல. இவாக்கு எந்த உறுத்தும் இல்லை. தங்கள் தம்பியார் இறந்துவிட்டு தம்பியாற்ற மனைவி அவ வடமராட்சியை சேர்ந்தவ, அவ அந்த சீதன காணியும் இல்லை, அவாக்கு இதில் ஒரு கல்லு மண் கொண்டு வந்ததும் இல்லை. எங்களுக்கு பழைய வீடு இருந்தது, புது வீடு இருந்தது, வேறு வேறு காணிகள் இருந்தது. நான் இந்த புது வீடு கட்டும் பொழுது ஒரு ட்ரக், எல்ஃப் ட்ரக் கொண்டு விலைக்கு வாங்கி கண்டாவளையிலேருந்து மண் கொண்டு நான். கண்டாவளையிலேருந்து கல்லுகள் என்னென்ன சாமான் தேவையோ வீடு கட்டுறதுக்கு கொண்டு வந்தேன். அவர் இந்த வீடியோவில் சொல்கிறார், கல் மண் இந்த வழி தெரியுமான் வீடு கட்டின. அவைக்கு இதில் ஒரு விதமான அந்த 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 வீடியோவில் பாருங்கோ, என்னையும் தன்னையும் தான் காட்டுற, இந்த பொண்ணு அந்த குரலை காட்டுறார் இல்லை, குரல் வருது ஆளை காட்டுறாரு. அவர் உண்மையானவர் அதையும் காட்டலாம் தானே. என்னையும் என்ன அந்த ஆடு புலி விளையாட்டை காட்டுறாரு ஒழிய அதுல அந்த பெண் இந்த குரல் வருது, கண்ட கண்ட பேச்சுகளால பேசுறான். அது பிழையான அவற்றை பழக்க வழக்கம் பிழையான இதுகளால வந்தது. அவர் அரசியல் லாபத்துக்காக அங்கஜன் ராமநாதனை கீழ்த்தரமாக அரசியல் செய்கிற என்றும் தான் ஒரு உத்தமர் என்றும் நேர்மையான ஒரு அரசியல்வாதி என்ற போல அந்த இடத்துல என்று கூறினார். நாங்கள் பிழை செய்தால் இந்த நாட்டு சட்டத்துக்கு கீழே ரோட்டாலேயே போயில்லாத வாழ இயலாது. ஆனால் அவர் என்னுடைய இடத்துக்குள்ள வந்து அடவாடி சண்டித்தனங்கள் ஆக்களோட வந்து மீடியாவோட மீடியா கிளிப்புகள் எல்லாத்தையும் ஆதாரமாக கொண்டு வந்து எந்த காணிக்குள்ளே வந்து வார என்றால் நான் போயில்லை, அதுக்குள்ளே அவ வந்த அப்படியான இதுகளை வீடியோவில் போட்டு அவமானப்படுத்துறதுக்கு அவருக்கு ஒரு என்ன காரணத்துக்காக இது செய்கிறார் என்று தெரியல.
இது நாங்கள் மக்களுக்கு போய் சேரணும். உங்களுக்கால இது கோர்ட்ஸில் இருக்கு, நீதிமன்றத்தில். நீதிமன்றம் இங்கே இல்லை, மைசூர் கோர்டு இல்லை, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு போவோம். இப்போ நாங்கள் ப்ராக்சிப்பாக சைன் பண்ணினால் வெஸ்டர்ன் ஹைகோர்ட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் அப்பீல் கோர்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டு இருக்கு. யாருக்கு உருத்தண்டரை அதன் மூலம் மீள்குடியேற்றத்தில் அந்த காணி பாவிக்காட்டிலும் உருத்தாளர் எங்கே இருந்தாலும் அவர் வந்து அந்த காணியை திருப்பி எடுக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு. இன்னும் ஒரு ஆள் அந்த இடத்தை பிடிக்க முடியாது. இவர் கீழ்த்தரமான ஒரு நடைமுறைக்கு இல்லாத வசனங்களை கதைச்சு அந்த வீடியோவில் angayan ramanathan அரசியலை பற்றி கூறினார். angayan ramanathan 2010ஆம் ஆண்டில் இருந்து 24ஆம் ஆண்டு வரைக்கும் இன்றும் அவர் ஒரு தர கேட் பண்ணி ஒரு தட்ட மன நோவுற அளவுக்கு கதைச்சு பழக்க வழக்கம் இல்லை. அவர் அப்படியான ஒரு பொது இடங்களில் கீழ்த்தரமாக செய்யவும் இல்லை, கீழ்த்தரமாக நடக்கவும் இல்லை. அப்படியான வளர்ப்பில் அவர் வரையில் 8 இடங்களில் தன் சொந்த நிதியில் என்கனவு யாழில் coding school, IT coding school படிப்பிச்சு கொண்டிருக்கிற. அது எந்தெந்த பிள்ளைகளுக்கு தேவையான டிஜிட்டல் முறையில் ஸ்கூலுக்கு எல்லா விதமான வளங்கள்லையும் அது தேவை என்றதை நோக்கி அவற்றை சிந்தனையில் என்கனவு யாழுக்களால் மைரீம் அகாடமியை இயக்கி கொண்டு வர. வீடியோ கிளிப்பில் சொன்ன தொட்டிலடியில் காணியன், அந்த தொட்டில் காணிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் உண்மையான ஒரு தமிழச்சிக்கு பிறந்தவராக இருந்தால் வடக்கு கிழக்கில் இலங்கை இராணுவம் அபகரிச்சிருக்கு, விகாரிகள் கட்டியிருக்கு. அந்த விகாரிகளை பிரதேச சபையின் கட்டுவதற்கு ஒரு விண்ணப்ப அப்ரூவலும் இல்லை, கட்டி முடிய சிஓசி கூட இல்லை. அவரால் ஏதும் என்றால் அதில் அகற்றி மக்களுக்கு நல்ல சிறந்த இராணுவத்தை அகற்றின என்ற ஒரு மக்கள் இந்த அடிவயிற்றில் இருக்கிற வலிகளை போக்க முடியும் என்றால் அவர் போக்கி காட்டட்டும்.
தனியார் காணிக்குள்ளான் இராணுவங்கள் இருக்கு, விகாரைகள் கட்டி இருக்கு.
இதில் வந்து இந்த அத்துமுறை நுழைஞ்ச மற்ற உங்களை கொலை அச்சுறுத்தப்படுத்த போலீஸில் முறைப்பாடு செய்திருக்கீங்களா அந்த காலப்பகுதியில்?
இருக்கிறோம்
இப்போ அதுக்கு போலீஸ் எடுத்த நடவடிக்கை என்ன? ஸ்டேட்மெண்ட் போட்டு
போலீஸ். அதாவது நான் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு கொழும்புக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்துரு, அதோடு அவரை க்ளோஸ் பண்ணியிருந்தேன் ஃபைலை.
நீதிமன்றத்துக்கு
நான் ஒன்றும் இனி நான் இப்போ தான் லெட்டர் இதை வச்சு லெட்டர் டிமாண்ட் அனுப்புகிறோம்.
இல்லை இல்லை அந்த அந்த வழக்கு வந்து ஒரு கிரிமினல் வழக்கு தானே. இப்போ உங்களுக்கு கொலை அச்சுறுத்தல் படுத்தமையும் உங்களை காணிக்கு அத்துமுறை நுழைஞ்ச வந்து அது போலீஸ் தரப்பால் வந்து அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போலீஸ் அதுக்கு மேற்கட்ட நடவடிக்கை வந்து முடக்கல.
ஓ, அந்த நேரம் அவர்கள் ஜேவிபி இந்த இதால் போலீஸ் ஓஎஸ்சி எடுக்கையில் என்னத்துக்கான தெரியாது. ஆனால் இப்போ அவர்களுக்கு இடதான அட்டோர்னி ஜெனரல் இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ அந்த வழியில் கடைப்பிடிக்க முடியாது. ஆனால் லெட்டர் டிமாண்ட் மூலம் அவமானப்படுத்தி இப்படி எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் வச்சு ப்ரைவேட் வழக்கு போடுறதுக்குரிய வளங்கள் இருக்கு, அதை கடைப்பிடிக்கிறோம்.
இதே போல் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் காலப்பகுதியில் வந்து உங்களுக்கு ஒரு மதுபான சாலை வந்து கிளிநொச்சியில் இருக்குன்னு சொல்லியும் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்பு அது தொடர்பில் ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்துங்க அந்த காலப்பகுதியில் உங்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள்?
நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஒரு வீடியோவில் கதைச்சிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் angayan ramanathan சிவாசல் தகப்பன் angayan ramanathan தகப்பனருக்கு வழங்கப்பட்ட சிவாசன். நாங்கள் அவருக்கு லெட்டர் டிமாண்ட் அனுப்பினாங்கள். அதாவது அவர் லெட்டர் டிமாண்ட் அனுப்பும்போது அவருக்கு மலமலன்று நான் உடனடியாக அங்கஜன் 7 வயசுல இருக்க கிள்ளப்பனையில் எனக்கு பார் இருந்த வேண்டும், கிள்ளப்பனை மார்க்கெட் போலீஸுக்கு முன்னால். அதை விட 1999ஆம் ஆண்டு 4 லைசன்ஸ் இருந்த வேண்டும், 2 ஹோல்சேல் 2 ரீட்டைல். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவருக்கு அனுப்பினான். அதை விட லண்டன்லேருந்து ஒரு 2-3 இடத்துலேருந்தும் அந்த நேரம் வந்தது அவைகளுக்கும் அனுப்பினான். அவைகள் நிற்பாட்டினான். இவர் எந்த லெட்டர் டிமாண்டுக்கு பிறகு ஒரு ரிப்ளையும் இல்லை. ஆனால் இந்த நாட்டு சட்டத்தின்படி வவுனியாவில் எனக்கு ஒரு லைசன்ஸ் இருந்தது. சாண்டி ரோட்டில் எஸ்விஎம் முருகேசன் பில்டிங்கில் இருந்தது. வவுனியா லைசன்ஸை நான் கிளிநொச்சிக்கு கொண்டு வந்த நான் எஸ்விஎம் இந்த லைசன்ஸ் முனிசிபாலிட்டி இந்த சிஓசி பில்டிங் அப்ரூவலாலாம் டிலே போனால் அதுவும் ஒரு 1 வீக் இருந்திருந்தால் அந்த லைசன்ஸும் எனக்கு கிடைச்சிருக்கும். சட்டபூர்வமாக தான் நான் அடுத்த நாளுடைய angayan ramanathan என்ற பேரை வச்சு நான் எந்த இடத்திலும் பிசினஸ் செய்ய இல்லை, எந்த ஒரு மினிஸ்டரை வச்சு நான் செய்ய இல்லை.